நோன்புடைய மக்ரூஹுல முதலாவது தௌக்கு தஆம் லிகைரி ஹாஜா, சாப்பாட்டுடைய டேஸ்ட்டை பார்க்கறதுக்காக நாங்கள் நாக்கில் வச்சு சுவைக்கிறது, சுவைச்சிட்டு நாவை கழுவுறது, வாயை கொப்பளிக்கிறது, விழுங்குறல்ல. தேவைக்கு இது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு அநேகமான பள்ளிகளில் இந்த கஞ்சி காய்ச்சக்கூடியவங்க நோன்பு பிடிக்கிறதில்ல. காரணம் கேட்டால் சொல்றது என்ன, நாங்கள் டேஸ்ட் பார்க்கணும், கஞ்சி ருசியாக கொடுக்கணும். அதே மாதிரி இந்த மசாலா எங்களோட முன்னோர்கள் பேசிட்டாங்க, புக்காக்கள் முன்னோர்கள் பேசிட்டாங்க, நோன்பு நோற்ற நிலைமையில டேஸ்ட் பார்க்கையிலும் தேவை இருந்தா இப்போ அதனால அவங்க நோன்பை விட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சொல்ற காரணம் என்ன, எங்களுக்கு டேஸ்ட் பார்க்கணும், அதனால வேற வழி இல்லை, நான் தான் பார்க்கணும், எனக்கு தான் டேஸ்ட் படும் என்று நோன்பு பிடிக்கிறது. அப்படியானவங்களுக்கு நீங்க நாங்கள் தெரியாம வரைக்கும் சொல்லிக் கொடுப்போம், டேஸ்ட் பார்க்கறதுக்காக நாக்கில் வச்சு பார்த்துட்டு நீங்க துப்பினா உங்களுக்கு நோம்ப முடியாது. ஆனா தேவையில்லாம பார்க்கறது அது மக்ரூஹுடைய ஸ்தானத்துக்கு வரும். வீட்டுல மனைவி சமைக்கிறா, மனைவி பார்த்தா போதும், இவர் போய் டேஸ்ட் பார்க்கிறாருன்னா இது அவருக்கு மக்ரூ. நோன்புடைய மக்ரூ என்பது நோன்புடைய நன்மையை குறைக்கும்.